கீ செயினில் கேமரா இருக்கும். அதில் இங்கே இருக்கும் கேமரா. ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கேமரா. அதே மாதிரி இது வந்து சின்ன டேபிள் கிளாக்கு ஆன் பண்ணிங்கன்னா இங்கே கிளாக் வரும், அதுலேயே கேமரா இருக்கும். இங்கே ப்ளக் பாயிண்ட் அந்த இதுலேயே கேமரா வந்துடும், இங்கே வரும் கேமரா. இது வந்து ஹோல்டர்லேயே கேமரா வரும், இங்கே இருக்கும் கேமரா. எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்கும். நீங்கள் எங்கே போனாலுமே அதை உஷாராக இருக்கணும்.
வித் ஒய்ஃபை இருக்குது, வித்தவுட் ஒய்ஃபைலாம் இருக்கும். 299லேருந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபரில் கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம்.
இதுவும் ஸ்பை கேமரா தான் இது. இதில் வந்து வைஃபை எல்லாமே இருக்கும். இதில்
ஃப்ளவர்லேயே கேமரா இருக்கிற மாதிரி வரும். பேனாசோனிக்கில் டோர் பெல்லுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோனுக்கு ரிங் டோன் மாதிரி வரும். ஃபோனில் அப்படியே நீங்கள் வீடியோ கால் மாதிரி பேசிக்கலாம்.
இது எல்லாத்தையுமே நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக சிங்கிள் ஒய்ஃபை கேமரான்னு நீங்கள் எங்கே இருந்தாலும் லொக்கேஷன் நம்ம வீடு ஆஃபீஸ் வந்து நம்ம இன்டர்நெட் மூலம் பார்த்துக்கலாம்.
இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே கேமரா இருக்கும். இது நார்மல் pen camera. இது
மோஷன் ட்ராக் இருக்கும். இப்போ ஹால் ஹூமனி உங்களுக்கு எப்படி திரும்பினாலும் நம்ம ஹாலுக்கு ஏற்ற மாதிரி அது மூவ்மெண்ட் ஆகும் உங்களுக்கு. இந்த சோலார் கேமரா, இந்த சோலார் கேமரால இந்த டுவல் லென்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிரைஸ் 1000 ருபீஸ் வந்து ஸ்டார்டிங் இருக்கு. இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங், கார் பார்க்கிங்ல பார்த்தீங்கன்னா இடம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த ஃபுல் லொகேஷன் கவர் பண்றதுக்கு இந்த ஒரு கேமரா போட்டாலே போதும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா wifi camera, two way communications இருக்கும். அதாவது வெளியே வந்து பேசுறது உள்ள கேட்டுக்கலாம், அங்க ஸ்பாட்ல பேசுறது நம்ம அந்த ஆப்ஸ் வழியா கேட்டுக்கலாம். மெயினா பார்த்தீங்கன்னா cctv camera வந்து எதுக்கு போடுவாங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு, வீடியோ டோர் போனு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்டர் யூனிட். இது நீங்க பெல்லு பிரஸ் பண்ணீங்கன்னா நீங்க அங்க யார் நிக்கிறாங்கிறது உங்களுக்கு ஃபேஸ் இதுலயே வந்துடும் உங்களுக்கு. சோலார் கேமரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பவர் எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. இப்போ இந்த விவசாயம் பண்ற இடம், இந்த இறால் பண்ண அந்த மாதிரி பெரிய பெரிய அவுட் சைட்ல நமக்கு வந்து பவர் லைன் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஏரியால பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு கேமரா மட்டும் போதும். நீங்க நம்ம கிட்ட மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா சென்னை ஆல் ஓவர் சென்னை எங்க இருந்தாலும் நம்ம இன்ஸ்டாலேஷன் டீம் இருக்காங்க உங்களுக்கு, உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
இது நம்ம Ritchie street Wallace road. அதாவது நம்ம பில்டிங் நேம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரெசிடென்சி லாட்ஜ்னு சொன்னாலே ரொம்ப பழமையான பில்டிங், எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Ritchie street police booth இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் போலீஸ் பூத் இருக்கு, போலீஸ் பூத் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு மசூதி ஒன்று இருக்கு. நீங்கள் அந்த போலீஸ் பூத் மசூதி தாண்டி ஒரு 5-6 பில்டிங் தாண்டி வந்தாலும் நம்ம ஷாப் வந்துடும். No.7 Wallace Road. நீங்கள் கேசினோ தேட்டர் இங்கே ritchie street வந்தாலே எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு கேசினோ தேட்டர்ன்ட்டு. அதுக்கு அப்படியே back side Wallace Road, building name வந்து No.7. மெயினாக பார்த்தீங்கன்னா cctv camera வந்து எதுக்கு போடுவாங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு. இப்போ cctv கேமராங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான தேவை ஆயிடுச்சு உங்களுக்கு. ஏன்னா ஆஃபீஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஒரு சேஃப்டிக்காக நம்ம என்ன பண்றோம், முக்கியமாக cctv camera போடுறோம். அது என்னமோ பெரிய அமௌண்ட் மாதிரி மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக வந்துருச்சு உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 299லேருந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ல கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இதுல வித் ஒய்ஃபை இருக்கு, வித்தவுட் ஒய்ஃபைலாம் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக சிங்கிள் ஒய்ஃபை கேமரான்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. நீங்க நார்மலாக ஒரே ஒரு கேமரா மட்டும் நீங்க வச்சீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் நம்ம லொகேஷன், நம்ம வீடு, ஆஃபீஸ் எல்லாமே வந்து நம்ம இன்டர்நெட் மூலமா கனெக்ட் பண்ணி எல்லா இடத்தையுமே பார்த்துக்கலாம் உங்களுக்கு. நீங்க இந்த யூடியூப் மூலமா நீங்க நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல நாங்க பண்ணி தரோம் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒயரிங் கேமரா, இக்வேஷன் பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இது டிவிஆர் கேமரா, ஹார்ட் டிஸ்க் இந்த மாதிரி ஃபுல் அசசரிஸ் ஃபுல் கிட்டோட வரும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்க இந்த யூடியூப் மூலமா வந்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ பேக்கில் பெஸ்ட் பிரைஸ் நம்ம உங்களுக்கு தரோம். உங்களுக்கு டிவிஆர் வந்து உங்களுக்கு 4 சேனல் 8 சேனல் அந்த மாதிரி வரும். நாங்கள் உங்களுக்கு ஒரு காம்போ பேக் மாதிரி கொடுப்போம் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு மினிமம் ஒரு 9000லேருந்து உங்களுக்கு ஃபுல் காம்போ பேக் மாதிரி, அதாவது 4 channel DVR, 4 camera, hard disk, cable, connector pin, இதுதான் ஒரு கேமரா ஃபிட்டிங் தேவையான பொருள் உங்களுக்கு. இதை நாங்கள் காம்போ பேக் மாதிரி நான் உங்களுக்கு ஒரு 9000லேருந்து நம்ம ஆஃபர் பிரைஸ்ல பண்ணி தருவோம். இது பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பிரைஸ் முன்ன பின்ன வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டோர் பெல்லுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ டோர் ஃபோனு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கேட் ஓப்பன் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே இது வந்து அவுட்டர் யூனிட். இது நீங்கள் பெல்லு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அங்கே யார் நிற்கிறாங்கிறது உங்களுக்கு ஃபேஸ் இதிலே வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து வீடியோ டோர் ஃபோன் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் நாங்கள் பண்ணி தரோம் உங்களுக்கு. இது வந்து ஸ்டார்டிங் பிராண்டட் எல்லாமே பேனசோனிக் பிராண்ட் உங்களுக்கு நாங்கள் ஸ்டார்டிங் 5000லேருந்து பண்ணி தரோம் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கோப்ரோ கேமரா, அதாவது ஆக்ஷன் கேமரான்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது உங்களுக்கு வந்து 1500லேருந்து நம்ம பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு. அதாவது இதுக்கு அடாப்டர்லாம் எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. டேரெக்டாக நீங்கள் பல்ப் ஹோல்டர்லேயே மாட்டிட்டு நீங்கள் உங்கள் ஃபோன் இன்டர்நெட் மூலமாக ரைட் லெஃப்ட்னு டர்ன் பண்ணீங்கன்னா கேமரா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா டுவல் லென்ஸ் உங்களுக்கு. அதாவது இந்த லென்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். கீழே உள்ள லென்ஸ் வந்து நீங்கள் ரைட் லெஃப்ட்னு டர்ன் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரெண்டு விஷுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே உள்ள லென்ஸ் ஒரு விஷுவலாகவும் கீழே உள்ள லென்ஸ் விஷுவலாகவும் டபுள் ரெண்டு வியூ வர்ற மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம அரைவல் வந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பிரைஸ் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தரலாம் சார். உங்களுக்கு 1000 ருபீஸ் வந்து ஸ்டார்டிங் இருக்கு. அதாவது 2 mega pixel, 3 mega pixel, 4 mega pixel, நம்ம கிட்ட அப் டு 6 மெகா பிக்சல்லேருந்து இருக்கு. ஸ்டார்டிங் ஒரு 1000 ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட நல்லா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாடலுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் இன்னும் மார்க்கெட்ல யார்ட்டுமே வரல, நம்ம கிட்ட தான் வந்திருக்கு. அதாவது வீடியோ கால் கேமரான்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. நார்மலா நீங்க எந்த கேமரா எடுத்தாலும் 2-வே கம்யூனிகேஷன் வரும். அதாவது நம்ம பேசுறத அவங்க கேட்கலாம், அவங்க பேசுறத நம்ம கேட்கலாம். ஆனா இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் யார் போன்ல இன்டர்நெட் ஆக்டிவேட் பண்ணிருக்காங்களோ அவங்க பேசுறது இதுல வந்து போன், அதாவது அவங்க ஃபேஸ் வந்து இதுல வந்துரும். வீடியோ கால் கேமரான்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது இப்போ லேட்டஸ்ட் வருஷம் நல்லா போயிட்டு இருக்கு. இது உங்களுக்கு 25 ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் வரும். நீங்க வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் நாங்க பண்ணி தரோம். இடம்லாம் பாத்தீங்கன்னா இந்த பார்க்கிங், கார் பார்க்கிங்ல பாத்தீங்கன்னா இடம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த ஃபுல் லொகேஷன் கவர் பண்றதுக்கு இந்த ஒரு கேமரா போட்டாலே போதும் உங்களுக்கு. அந்த வியூ வந்து ஃபுல் வியூ வந்துரும் உங்களுக்கு. இதை வந்து நீங்க டிவிஆர்ல போடலாம் உங்களுக்கு. இது இப்போ லேட்டஸ்ட் மாடல்ஸ் தான் உங்களுக்கு. சோலார் கேமரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பவர் எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. இப்போ இது இந்த மாதிரி கேமரா எங்க யூஸ் ஆகும்னா இந்த விவசாயம் பண்ற இடம், இந்த இறால் பண்ண, அந்த மாதிரி பெரிய பெரிய அவுட் சைட்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் லைன் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஏரியால பாத்தீங்கன்னா இது ஒரே ஒரு கேமரா மட்டும் போதும். இது மேல உங்களுக்கு சோலார் பேனல் வந்துரும், கீழே கேமரா வரும். நம்ம வந்து 4G sim மட்டும் போட்டுக்கணும். உங்க ஏரியால என்ன சிக்னல் நல்லா கிடைக்குதோ அந்த சிம்மை வாங்கி இதுல போட்டுட்டீங்கன்னா வேற அது மட்டும் போதும். ஒரு பேனல், கேமரா இது மட்டுமே இருந்தாலே நீங்க போன்ல கனெக்ட் பண்ணிட்டு எங்க இருந்தாலும் உங்க இடத்த வந்து தாராளமா பாத்துக்கலாம். இது வந்து இப்ப சோலார் கேமரான்னு சொல்லுவாங்க. இதுலயே நம்ம கிட்ட 5 MP 6 MP வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நீங்க நம்ம ஷாப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் நாங்க ஆஃபர்ல பண்ணி தரோம். இது உங்களுக்கு 2 MP 3 MP 5 MPன்னு வரும். இது உங்களுக்கு வந்து ஒரு 5000ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 2 MP 5000ல இருந்து மெகா பிக்சலுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. டுவல் லென்ஸ்லயும் சோலார் டைப் இருக்கு, சிங்கிள் லென்ஸ்லயும் சோலார் கேமரா இருக்கு. வெரைட்டிஸ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேமராஸ் வந்து வெரைட்டிஸ் நம்மளோட மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஷாப்போட பெஸ்ட் என்னன்னா கஸ்டமருக்கு என்ன தேவையோ, ஏன்னா சில பேர் கஸ்டமர் வந்து பிளாங்கா வருவாங்க, அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, கேமரா போடணும்னு வருவாங்க. நம்ம அவங்களுக்கு என்ன தேவை, என்ன மாதிரி கேமராஸ் வேணும், உங்க இடம் எந்த இடம், இன்டோரா அவுட்டோரா, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தெளிவா கஸ்டமர்கிட்ட கேட்டு அவங்களுக்கு எந்த எது சாட்டிஸ்ஃபையா இருக்குமோ கம்மியான விலையில வந்து நம்ம அவங்கள ரெஃபர் பண்றோம். அதுதான் கஸ்டமர் நம்மளோட ஒரு ரொம்ப லிங்க் நம்ம வர்ற காரணமே இதுதான். நம்ம கஸ்டமர் தேடி வர்ற காரணமே இதுதான் மெயின். கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3-4 டீம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இதுக்காகவே நம்ம தனியா ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு நீங்க நம்ம கிட்ட மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா சென்னை ஆல் ஓவர் சென்னை எங்க இருந்தாலும் நம்ம இன்ஸ்டாலேஷன் டீம் இருக்காங்க உங்களுக்கு. ஆனா நீங்க முன்னாடியே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீம் பிரிச்சு உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இன்ஸ்டாலேஷன் பண்ணணும், ஏதாவது சர்வீஸ் பண்ணா கூட நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டீம்ஸ் வந்து நாங்க உங்களுக்கு அனுப்பி வைப்போம் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனி வாரண்டிஸ் உங்களுக்கு எல்லாமே பிராண்டட் சைஸ் நம்ம பண்றோம் உங்களுக்கு. எல்லாமே 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு, 3 இயர்ஸ் வாரண்டி இருக்கு, அப் டு 5 இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் நம்ம கிட்ட பொருள் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க, இன்ஸ்டாலேஷன் டீம் இருக்காங்க உங்களுக்கு. நீங்க நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் சென்னையில எங்க இருந்தாலும் நம்ம இன்ஸ்டாலேஷன் அனுப்பிச்சு விடுவோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, கஸ்டமருக்கு எப்படி தேவை இருக்கு. சில பேருக்கு வந்து 2 கேமரா போடலாம், சில பேருக்கு 3 கேமரா போடலாம். நாங்க அதுக்கேற்ற மாதிரி பேக்கேஜ்னு வச்சிருக்கோம் உங்களுக்கு. நார்மலா இப்போ 2 கேமரா போடுற மாதிரி ஒரு 7000 65ல இருந்து நாங்க பண்ணி தரோம். பேக்கேஜ் மாதிரி 65ல இருந்து உங்களுக்கு 2 கேமரா, 4 கேமரா, 3 கேமரா, உங்களுக்கு எத்தனை கேமராஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்ல நாங்க தரோம் உங்களுக்கு. என்ன ஒரு ஃபெசிலிட்டிஸ்னா இது வந்து ஒய்ஃபை கேமரா, ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி இது வந்து மோஷன் ட்ராக் இருக்கும். இப்போ ஹால் ஹூமன் உங்களுக்கு எப்படி திரும்பினாலும் நம்ம ஹாலுக்கு ஏற்ற மாதிரி அது ஹால் ஆட்டோமேட்டிக்காக மூவ்மெண்ட் ஆகும் உங்களுக்கு. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவல் லென்ஸ் உங்களுக்கு. மேலே ஒரு லென்ஸ் ஸ்டாண்டர்டாக இருக்கும், கீழே ஒரு லென்ஸ் வந்து நீங்க ரைட் லெஃப்ட் டர்ன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதுவும் டுவல் லென்ஸ்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது ஒரு லேட்டஸ்ட் மாடல் தான் உங்களுக்கு. இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. ஒரு லென்ஸ் வந்து இது டுவல் லென்ஸ் தான், ஆனால் உங்களுக்கு ஒரே லென்ஸ்லேயே அந்த ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகும். இப்போ இதுதான் நான் உங்களுக்கு சொன்னல உங்களுக்கு இந்த சோலார் கேமரா. இந்த சோலார் கேமரால இந்த டுவல் லென்ஸ் உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கேமரா. ஒய்ஃபை கேமரா என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா 2-வே கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும். அதாவது வெளியே இருந்து பேசுறத உள்ள கேட்டுக்கலாம், அங்க ஸ்பாட்ல பேசுறத நம்ம அந்த ஆப்ஸ் வழியா கேட்டுக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். ஆல் மூவ்மெண்ட் இருக்கும்போது மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அந்த கேமரா திரும்பும். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா சைரன் கேமரா. உங்களுக்கு அந்த சைரன் அங்க ஸ்பேஸ்ல உங்களுக்கு சவுண்ட் நல்லா சவுண்ட் லவுடா வரும் உங்களுக்கு. சைரன் கேமரான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் உங்களுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியான கேமரா, கொஞ்சம் ஃபிளவர்லேயே கேமரா இருக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் ஒரு மாடல் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் பெல், பேனாசோனிக்ல வந்து டோர் பெல்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இதை வந்து நீங்க ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு போனுக்கு ரிங் டோன் மாதிரி வரும். அங்க நிக்கிறவங்க வந்து உங்க போன்ல அப்படியே நீங்க வீடியோ கால் மாதிரி பேசிக்கலாம் உங்களுக்கு. இதுவும் பிராண்டட் தான் உங்களுக்கு. இது நம்ம உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு 3000ல பண்ணி தரோம் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே மார்க்கெட்ல போனீங்கன்னா உங்களுக்கு 4000ல இருக்கும். நான் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல நாங்க பண்ணி தரோம் உங்களுக்கு. பேனாசோனிக் பிராண்ட் 1 இயர் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. ஒயரிங் கேமரா எல்லாம் எடுத்தீங்களாலே 2 இயர்ஸ் ரீப்ளேஸ் வாரண்டி. நீங்க எதை எடுத்தாலும் நம்ம எங்க கிட்ட கொடுத்தாலும் நாங்களே உங்களுக்கு சர்வீஸ் கிளைம் பண்ணி ரிப்பீட் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவோம். அதே மாதிரி ஒய்ஃபை கேமரா நீங்க எந்த கேமரா எடுத்தாலுமே நம்ம 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு. எல்லாமே பெஸ்ட் சர்வீஸ் நாங்க பண்ணி தந்துருவோம் உங்களுக்கு. வாரண்டி பொறுத்த வரைக்கும் நீங்க எதுவுமே பயப்பட தேவையில்லை உங்களுக்கு. நீங்க நம்ம கிட்ட பொருள் வாங்குனீங்கன்னா உங்க பொருளுக்கு நம்ம முழு உத்தரவாதம் நாங்க தரோம் உங்களுக்கு. அதுதான் 2 இயர்ஸ் வரும் உங்களுக்கு. நம்ம போட்டது வந்து ஹிக்விஷன்ங்கிற பிராண்டட்ல இருந்து நம்ம போட்டோம் உங்களுக்கு. இதுதான் டிவிஆர்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுல தான் உங்களுக்கு 4 சேனல், 8 சேனல், 16 சேனல் அந்த மாதிரி வெரைட்டிஸ் வரையா வரும் உங்களுக்கு. ஆக்சுவலா 4 சேனல் டிவிஆர்னா 4 கேமரா வரைக்கும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. 2 கேமரா போடுறோம் அதே யூனிட் தான், 4 கேமரா போடுறோம் அதே யூனிட் தான். அதுக்கேற்ற மாதிரி 4, 8, 16 அந்த மாதிரி வரும். கேமரா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டோர், அவுட்டோர் அந்த மாதிரி கேமராஸ் வரும் உங்களுக்கு. இதுதான் மேக்ஸிமம் வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் போடுவாங்க உங்களுக்கு. சார் இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 இயர்ஸாக நம்ம கிட்ட தான் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கம்பெனி சரி, இவங்க வீட்டுக்கு சரி. சார் சொல்லுங்க சார், நம்மளோட ப்ராடக்ட் எப்படி இருக்கு?
உங்களோட ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் மெயின். ப்ராடக்ட் அப்பாற்பட்டு தான் உங்களோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இவங்க கொடுக்குற வாரண்டி, இவங்களோட பேச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் வாங்க போறோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அதோட தரம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். அதுக்கு என்ன தரம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக நம்மள்ட்ட சொல்லுவாங்க, இந்த தரம் இப்படி இருக்கும், இது இப்படி தான் இத்தனை நாள் உழைக்கும், உழைக்காதுன்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஒரு 7 to 8 இயர்ஸாக இவங்கள்ட்ட ரெகுலர் கஸ்டமராக இருக்கோம். எங்களுக்கு மந்த்லி மந்த்லி ஏதாவது தேவைப்பட்டாலோ, இப்போ நாங்கள் வந்து நிறையா சைட்டில் வந்து போட்டிருக்கோம். cctvன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறையா சைட்டில் போட்டிருக்கோம். இப்போ எந்த ஒரு ஃபால்ட்டாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா வித்தின் 1 வீக்கில் இவங்க பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. ஐயோ நம்மளுக்கு கேமரா ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அதை பற்றி எந்த கவலையும் வேணாம். இவங்கள்ட்ட எடுத்துகிட்டு வாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நல்ல குவாலிட்டியான சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கஸ்டமர் அனுப்பி வைப்பாங்க.
ஓகே சார், thank you. வாங்க, ரெகுலராக நம்ம கடைக்கு வாங்க உங்களுக்கு.
Thank you.
Thank you, welcome sir.
கண்டிப்பாக.
Welcome sir, thank you.
இப்போ இது எல்லாமே ஸ்பை கேமரா தான். இது இல்லாமல் நிறைய மாடல்ஸ் வரும், அப்பப்போ வரும், புது மாடல் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்பை கேமரா தான். இது ஸ்ட்ரிப் கேமரா. இது இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன லென்ஸ் இருக்கும். இது நீங்கள் எங்கே வேணாலும் செட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பின்ஹோல் மாதிரி இருக்கும், அதுதான் லென்ஸு. இதில் வந்து வைஃபை எல்லாமே இருக்கும். இதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா வைஃபைல எங்கே இருந்தாலும் இந்த கேமராவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்பை கேமரா தான் இது. அதே மாதிரி இது பென் மாடல்லையே கொஞ்சம் பெரிய கேமரா இது. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே கேமரா இருக்கும். pen கேமரா மாதிரியே இது கொஞ்சம் பேக்கப் அதிகமாக இருக்கிற கேமரா. இது நார்மல் pen கேமரா. இது இல்லாமல் இந்த பட்டன் கேமரா மாதிரி வரும். இது கோட் பட்டன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வாட்சில் கேமரா. அதே மாதிரி கீ செயினில் கேமரா இருக்கும். அதில் இங்கே இருக்கும் கேமரா. இது வந்து யூஎஸ்பி ஹப்பில் கேமரா இருக்கும். இது ஸ்பீக்கரு, ப்ளூடூத் ஸ்பீக்கரில் கேமரா. அதே மாதிரி இது வந்து சின்ன டேபிள் கிளாக்கு ஆன் பண்ணிங்கன்னா இங்கே கிளாக் வரும், அதுலேயே கேமரா இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான், டேபிள் கிளாக் தான், இங்கே கிளாக் வரும், அதுலேயும் கேமரா இங்கே இருக்கும். இது வந்து நீங்கள் ப்ளக் பாயிண்ட் அந்த இதுலேயே கேமரா வந்துடும், இங்கே வரும் கேமரா. இதுவும் வைஃபை, இது எல்லாமே வைஃபைல கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஹோல்டர்லேயே கேமரா வரும், இங்கே இருக்கும் கேமரா. அதே மாதிரி இது வந்து மினி கேமரா, இது டிவிஆரில் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பின் ஹோல் கேமரா இது, வித் ஆடியோவோட வந்துடும் அதில். அதே மாதிரி இது ஐபி கேமராலே பின் ஹோல் கேமரா. இந்த லென்ஸ் மட்டும் வெளியில் தெரிஞ்சால் போதும். இது வந்து சார்ஜர்லேயே வித் வைஃபையோடு இருக்கும். இதுவும் சார்ஜராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து ஸ்பை கேமராவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், சின்ன மாடல் இது.
இது மினிமம் இந்த மாடல் வந்து ஒரு 1000 ருபீஸ்லேருந்து இருக்குது. இது 1000, 1500, 3000, 4000 எல்லா ரேட்லேயுமே இருக்குது. வித் வைஃபையோட வாங்கினீங்கன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு மேலே வரும். வைஃபை இல்லாமனா ஒரு 1500 அந்த ரேஞ்சில் வரும். இப்போ இது வந்து எண்டோஸ்கோப் கேமரான்னு சொல்லுவாங்க. இது இந்த வயர் வந்து 5 மீட்டர்ஸ் வரும். இது இல்லாமல் 10 மீட்டர்ஸ் கூட வயர் இருக்கும். இது சின்ன ஹோல்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் கேமரா உள்ளே அனுப்பிட்டு நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன், ஐஃபோனில் கேமராலே பார்த்துக்கலாம். இதை இது சின்ன கேமரா இங்கே இருக்கும். இதுலேயே லைட்டும் இருக்கும். இதுலேயுமே இங்கே கேமரா வரும்.
உங்களுக்கு டிவிஆர் கேமரா.
ப்ளஸ் வந்து இதை நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், கேமராவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இல்லாமல் நிறைய மாடல்ஸில் ஸ்பை கேமரா, மினி கேமரா வருது. எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்கும். நீங்கள் எங்கே போனாலுமே அது உஷாராக இருக்கணும். ஏன்னா கேமரா இல்லாமல் எங்கேயுமே இருக்காது. அந்த மாதிரி நம்ம மைண்டில் செட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா கேமரா வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணுங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் வர்றாங்க, அவங்க வாங்கிட்டு போகிறது எல்லாமே நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் நல்ல விஷயத்துக்காக வந்து வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம்.